ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். அரும்புராண நூல்கள் அனைத்தும் அற்புதமான முறையில் உருவானவை. திருடனாய் இருந்த வால்மீகியார் திருந்தி எழுதியது ராமாயணம். காம வேட்கையில் மூழ்கி கிடந்த அருணகிரிநாதர் மனம் திரும்பி எழுதியது திருப்புகழ். மாணிக்க வாசகர் சொல்ல சொல்ல சிவபெருமானே எழுதியது சிவபுராணம். தன் கனவில் தோன்றிய சிவலீலைகளை தொகுத்து பரஞ்சோதி முனிவர் எழுதியது திருவிளையாடல் புராணம் என சில புராணங்கள் தோன்றியதன் மூல காரணங்கள் சற்றே சுவாரஸ்யமானது. அந்த வரிசையில் கிமு மூன்றாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டதாய் கருதப்படும் வடமொழி வியாசரின் மகாபாரதத்தை கிபி பதினான்காம் நூற்றாண்டில், அதாவது சுமார் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன் முதல் முதலாய் வில்லிபுத்தூரார் எனும் தமிழ் புலவர் வில்லி பாரதம் என தமிழ் மொழியில் மொழிபெயர்த்து கொடுத்ததற்கான அடிப்படை காரணம் முற்றிலும் சுவாரஸ்யமானது. உண்மையில் இதற்காக எல்லாம் அந்த காலகட்டத்தில் நூல்கள் எழுதப்பட்டதா என அது நம்மை வியக்கவும் கூட வைக்கிறது. அப்படி காலங்கள் போற்றும் இதிகாசமான மகாபாரதம் எப்படி நமக்கு தமிழில் கிடைத்தது என்பதை விளக்கும் வித்தியாசமான கதை ஒன்றினை நாம இன்னைக்கு இந்த பகுதியில கேட்கலாம். கதைக்குள் பயணிக்கலாம். நான் உங்கள் ஜோ. பண்டைய தமிழகத்தின் தென் ஆற்காடு பகுதியில் உள்ள சனியூர் எனும் ஊரில் பிறந்தவர் வில்லிபுத்தூரார். வைணவ சமயத்தை சேர்ந்த இவரது பெற்றோர் பெரியாழ்வாரின் இன்னொரு பெயரான வில்லிபுத்தூரார் என்பதை இவருக்கு இட்டனர். பதினைந்தாம் நூற்றாண்டின் பின்பகுதியில் வாழ்ந்த இவர் சிறுவயதிலிருந்தே கல்வி கேள்விகளில் அதிக ஆர்வம் கொண்டவராயிருந்தார். தமிழில் ஆழ்ந்த புலமை பெற்றதோடு சமஸ்கிருதத்திலும் புலமை பெற்றவர் இவர். அவரின் அந்த கல்வி திறமையை கண்ட சேர சோழ பாண்டியர் என மூவேந்தர்களும் எப்படியேனும் அப்புலவரை தம் அவை புலவர்களாக ஆக்கிக் கொள்ள பெரும் முயற்சிகளை செய்தனர். அதை அறிந்த தென் ஆற்காடு வக்கப்பாகை மன்னரான வரபதி ஆட்கொண்டான் என்பவர், என் நாட்டில் தோன்றிய இந்த புலவரை வேறு ஒருவருக்கு விட்டுத் தருவதா, இவரை இதுவரை நான் சிறப்பிக்காமல் போனேனே என வருந்தி உடனே வில்லிபுத்தூராரை அழைத்து அவரை தன் சபையில் தலைமை புலவராக பணி அமர்த்தினார். அப்படியே வில்லிபுத்தூராரும் அதில் மகிழ்ந்து வரபதி மன்னனையும் தமிழ் புலமையையும் ஒரு சேர கௌரவித்து அங்கேயே வாழ்ந்து வந்தார். இங்கனம் கல்வியில் தலை சிறந்தவராக இருந்து பெரும் மன்னர்களின் பாராட்டையும் ஆதரவையும் பெற்றதால் சில சலுகைகள் அவருக்கு கிடைக்க ஆரம்பித்தன. அதனால் மெல்ல மெல்ல வில்லிபுத்தூராருக்கு தலைக்கனம் அதிகரித்தது. அதிலே அவருக்கு வித்தியாசமான பழக்கம் ஒன்றும் உருவாகி போனது. அது யாதெனில், எப்படி நைடதம் பாடிய அதிவீரராம பாண்டிய மன்னன் தான் கேட்கும் கேள்விக்கு புலவர்கள் தவறாக பதில் சொன்னால் அவர்கள் தலையிலே ஓங்கி கொட்டுகின்ற பழக்கம் உடையவராய் இருந்தாரோ, அதே போல் இந்த வில்லிபுத்தூராருக்கு தமிழை பிழையாக எழுதுபவர்கள், பிழையாக சொல்பவர்கள், பொருள் தெரியாதவர்கள் என யாராக இருந்தாலும் அவர்களின் காதுகளை அறுக்கும் பழக்கமும் உருவாகி போனது.
ஒருவேளை அவர் தமிழ் மொழி மீது கொண்டிருந்த பற்றால் அந்த தமிழை யாரும் புரியாமல் பாடக்கூடாது என்பதற்காக அப்படி ஒரு செயலை செய்தாரோ என்னவோ தெரியவில்லை. அப்படி அந்த பழக்கத்தால் அவர் புலவர்களை வாத போருக்கு அழைப்பார். போட்டி நடக்கும்போது தன்னுடைய கையில் நீளமான கம்பு ஒன்றையும் அதன் முனையில் சிறிய அரிவாள் ஒன்றையும் கட்டி வைத்திருப்பார். அதை வாதம் தொடங்கும் முன்னரே தன் எதிராளியின் காதின் மீது வைத்துக் கொண்டுதான் கேள்விகளையே தொடுக்க ஆரம்பிப்பார். எதிரணியாளனின் பதிலில் தவறு ஏதேனும் இருந்தால் நொடியும் தயங்க மாட்டார். சட்டென காதின் மீது வைக்கப்பட்டிருக்கும் அந்த கம்பை இழுத்து எதிராளியின் காதை அரிந்தும் விடுவார். இப்படியான இவரின் இந்த செயலால் அக்காலத்தில் அப்பகுதியில் வாழ்ந்த பல புலவர்கள் ஒற்றை காதுடன் திரிந்தனர். ஏன் சிலர் இரண்டு காதுகளும் கூட இன்றியே திரிந்தனர். இதனால் போலி புலவர்கள் அப்பகுதியில் அறவே இல்லாமல் போயினர். கூடவே வில்லிபுத்தூராரை கண்டாலே அனைவரும் ஓட்டமும் நடையுமாய் ஓடி ஒளிந்தும் கொண்டனர். இப்படியான இந்த சூழ்நிலையிலேதான் திருவண்ணாமலை பகுதியை சார்ந்த அருணகிரிநாதர் எனும் புலவர் முருகப்பெருமானை துதித்து எழுதிய திருப்புகழானது நாடு முழுக்க பிரசித்தி அடைந்தது. அப்படி அவரின் புகழ் பெருகுவதை அறிந்த வில்லிபுத்தூராரும் அருணகிரிநாதரையும் ஒருமுறை சோதித்து பார்க்க வேண்டும் என்று விரும்பினார். அதேபோல் அருணகிரிநாதரும் செவி வழியாய் இப்படி செவி அறுக்கும் புலவர் ஒருவர் பூமியில் திரிகிறார் என்பதையும், அப்படியான அந்த புலவரின் அகந்தையை அடக்கும் சூழ்நிலை கிடைத்தால் அதை சரியாக உபயோகித்துக் கொள்ள வேண்டும் எனவும் எண்ணிக்கொண்டிருந்தார். அந்நிலையிலேதான் ஒருமுறை திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை தரிசிக்க வந்த வில்லிபுத்தூரார் அவ்விடத்தில் வாழும் அருணகிரிநாதரை வாத போருக்கு அழைத்தார். அவரும் அந்த வாய்ப்பை நழுவவிடக்கூடாது என்று உடனே அதற்கு சம்மதம் தெரிவித்தார். தீயாய் அச்செய்தியானது எங்கும் பரவியது. அதை அறிந்ததும் மற்ற புலவர்களும் ஏன் சில மன்னர்களும் கூட இந்த போட்டியில் யார்தான் வெல்லப் போகிறார்கள் என்பதை பார்த்து விடலாம் என்று மிகுந்த ஆர்வம் கொண்டு வாத போரின் நாளை எதிர்பார்த்து காத்திருந்தனர். அந்த நாளும் வந்தது. அவை முழுக்க புலவர்களும் மக்களும் மன்னர்களும் குழுமி வழிந்தனர். மேடையிலே வில்லிபுத்தூரார் வழக்கம் போல் நீண்ட அரிவாள் கம்புடன் அமர்ந்திருந்தார். அவருக்கு எதிரே அருணகிரிநாதரும் அமரலானார். உட்கார்ந்த உடனே அருணகிரியும் சபையிலே என் கைக்கும் இது போன்ற நீண்ட அரிவாள் ஒன்று வேண்டும் என்று சபை நடுவே கோரிக்கை வைத்து, ஒருவேளை வில்லிபுத்தூரார் தோற்றால் அவர் காதை நானும் அறுக்க வேண்டும் அல்லவா, அதற்கு ஆயத்தமாய் நானும் இருக்க வேண்டும் அல்லவா என்று கூறி அப்படி ஒரு அரிவாளை பெற்றும் கொண்டார். அதை கண்டு உண்மையில் வில்லிபுத்தூராரே இந்த அளவிற்கு நம்பிக்கை கொண்டு என் முன் ஒருவனும் இருந்ததில்லையே என அவரின் துணிச்சல் கண்டு சற்றே ஐயமும் கொண்டார். இருந்தும் இரண்டில் ஒன்றை பார்த்துவிடலாம் என வாதப்போரை தொடங்கினார் வில்லிபுத்தூரார்.
போட்டியின் நிபந்தனை யாதெனில், ஒருவர் ஏதேனும் ஒரு பாடலை பாட வேண்டும், மற்றவர் அதற்கான பொருளை அதாவது விளக்கத்தை கூற வேண்டும். இப்படியே மாறி மாறி இருவரும் வாத போரை தொடர எவர் ஒருவர் விளக்கம் கூற தெரியாமலோ அல்லது தவறா கூறுகிறார்களோ அவர்களின் காதை மற்றவர் அறுக்க வேண்டும் என்பதே ஆகும். நிபந்தனை ஒப்புக்கொள்ளப்பட்டு போட்டியும் ஆரம்பித்தது. இருவரும் பொருளும் விளக்கமும் மாறி மாறி சரியாக கூறி வந்தனர். அங்கு வெற்றி தோல்வியே கணிக்க முடியவில்லை. ஆகவே போட்டியானது தொடர்ந்து கொண்டே போனது. அதுவும் ஒன்றல்ல இரண்டல்ல, பல நாட்களாய் நீடித்தது. அதிலே அருணகிரிநாதரோ கந்தர் அந்தாதியை வரிசையாக பாடினார். அதில் வரிசையாக ஐம்பத்தி மூன்று செய்யுள்களுக்கும் வில்லிபுத்தூரார் சரியான பதிலும் விளக்கமும் கொடுத்தார். அப்போது அருணகிரியார் அதில் ஐம்பத்தி நான்காவது செய்யுளான தகர வர்க்கத்தில் கேட்போர் திகைக்குமாறு மேற்கூறிய பாடல் வரிகளை பாடினார். திதத்தத்த தித்தத் திதி தாதை தாத துத் தித்தத்திதா திதத்தத்த தித்த திதி தித்த தேதுத்து தித்தித்தத்தா திதத்தத்த தித்தத்தை தாததி தேதுதை தாததத்து திதத்தத்த தித்தித்தி தீ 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 துதி தீ தொத்ததே என அவர் பாடலின் வரிகள் உண்மையில் இது வாசிப்பதற்கே கடினமாக உள்ளது. இப்பாடலையே அருணகிரிநாதர் பாடி எங்கே இதற்கு பொருள் கூறும் வில்லிபுத்தூராரே என கூற, அவரோ என்னது இதெல்லாம் ஒரு பாடலா? நீர் வாய்க்கு வந்ததையெல்லாம் பாடுகிறீர், இப்படி பாடினால் இது யாருக்கு புரியும்? இது ஒரு பாட்டே அல்ல, இதை நான் பாடல் என்றே ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்றார். அதற்கு அருணகிரியாரோ, ஓ அப்படியென்றால் புலவரே, இதற்கு உமக்கு பொருள் தெரியவில்லை, எங்கே நானே இதை விளக்கினால் நீர் தோற்றதாக ஒப்புக்கொள்கிறீரா என கேட்க, அதற்கு வில்லிபுத்தூராரும், நீர் அர்த்தம் சொன்னால் நான் தோற்றேன், என் காதுகளை நீர் அறுக்கலாம் என்றார். உடனே அருணகிரிநாதர் அப்பாடலின் பொருளாய், திதத்தித்த தித்தத்தை என்ற தாளத்தில் நடனமாடும் சிவனும் நான்முகனார் பிரம்மனும் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் திருமாலும் வணங்குகின்ற முதல்வனே, தெய்வானையின் மணாளனே, முருகப்பெருமானே, எலும்பும் சதையும் கொண்ட என் உடலானது இறந்த பின் என் உறவினர்கள் தீயிட்டு அதை எரிக்கும் முன் ஒரு முறையேனும் உன்னை நினைத்து துதிக்கும்படியான நல்ல புத்தியை எனக்கு கொடுப்பாயாக என முருகரை துதிக்கும் பாடல் வரிகள் இது என விளக்கத்தை கூறி முடித்தார் அருணகிரிநாதர்.
அதை கேட்டு அந்த உரையால் திருப்தி அடைந்த வில்லிபுத்தூரார், ஆமாம், இப்பாடலின் பொருள் இதுதான் என தானே முன்வந்து தன் காதினை காண்பித்து, அருணகிரியாரே, நீர் வென்று விட்டீர், என் காதுகளை அறுத்து கொள்ளும் என்றார். அவையே அதை எதிர்பார்த்து காத்திருந்தது. ஆனால் கருணைக்கு மறு உரு ஆனவர் அல்லவா அருணகிரியார்? அவரோ, இல்லை புலவரே, அறிய வேண்டியவைகளை கேட்டு அறியும் அரிதான காதுகளை அறியலாமா? உம்மை திருத்துவதற்காகவே நான் இப்போட்டிக்கு சம்மதித்தேன். இந்த உலகில் எல்லாம் தெரிந்தவர்கள் என எவருமே இல்லை. அதேபோல் எதுவுமே தெரியாது என்றும் எவருமில்லை. தெரியாதவர்களுக்கு தெரிந்ததை கூறி திருத்த வேண்டுமே தவிர தண்டனை கொடுக்கக்கூடாது. எனவே இப்படி பிறரின் காதுகளை அறியும் தீச்செயலை செய்யாதேயும். உங்களுடைய இந்த காதுகள் இனி நான் வழங்கியதாக இருக்கட்டும். இதுவரை பலரின் காதுகளை அறுத்து தீவினை தேடிக்கொண்ட நீர் இவ்வளவு நாட்களாய் இழைத்த பாவத்திற்கு பிராயச்சித்தம் தேட விரும்புகிறீர் என்றால் சிவ வெறுப்பு இன்றி வடமொழி மகாபாரதத்தை தமிழில் மொழிபெயரும் என்று கேட்டுக்கொண்டு அந்த போட்டியை நிறைவு செய்தாராம். அப்படி அருணகிரிநாதரின் அந்த அருள் கட்டளையை ஏற்று வில்லிபுத்தூரார் பாடி முடித்ததுதான் வில்லிபாரதம். இப்படிதான் வில்லிபாரதம் நமக்கு கிடைத்தது என்று கதைகள் கூறுகின்றன. இங்கனம் மகாபாரதம் தமிழில் கிடைக்க நடந்த சுவாரஸ்யமான இந்த நிகழ்வைப் போலவே இதற்கு மற்றொரு காரணமும் கூறப்படுகிறது. அது யாதெனில், வரபதி ஆட்கொண்டான் மன்னனிடம் வில்லிபுத்தூரார் தலைமை புலவராய் பணியாற்றும் சமயம் ஒருமுறை வில்லிபுத்தூராருக்கும் அவர் தம்பிக்கும் இடையே சொத்து விஷயமாக கருத்து வேறுபாடு உண்டானதாம். அதற்கு இருவருமாக போய் மன்னனிடம் நியாயம் கேட்டனராம். மன்னருக்கோ வில்லிபுத்தூராரின் கல்வி அறிவும் புலமையும் நன்றாக தெரியும். கற்றறிந்த அறிஞரான இந்த புலவருக்கு பொருளின் மீது கொண்ட பற்று விடவே இல்லையே என்று வருந்திக் கொண்டு இவரை திருத்தியே ஆக வேண்டும் என்று எண்ணியபடியே பொருளாசையிலே அழிந்த கௌரவ பாண்டவ கதையை இவரை படித்து மொழிபெயர்க்க செய்தால் இவர் ஆசையும் நீங்கும், நல்லறிவும் கூடும் என்று முடிவெடுத்துவிட்டு, வில்லிபுத்தூராரே, நான் உம் சொத்து பிரச்சனைக்கு தீர்வு வழங்க வேண்டும் எனில் நீர் எனக்கு அதற்கு முன் வடமொழியில் உள்ள மகாபாரதத்தை தமிழில் மொழிபெயர்த்து தர வேண்டும். நீர் பாடி முடித்த பின் உம் இந்த வழக்கு தீர்க்கப்படும் என்று கேட்டுக்கொண்டாராம். புலவரும் உடனே அப்படியே ஆகட்டும் மன்னா என கூறி வீடு திரும்பி வியாசரின் மகாபாரதத்தை படித்து மொழிபெயர்க்க ஆரம்பித்தார். அப்படி அவர் பாடல்களை தமிழில் எழுத எழுத துரியோதனன் முதலானோர் தன் ஒன்றுவிட்ட சகோதரர்களாம் பாண்டவர்களுக்கு பொருள் ஆசையால் செய்த தீச்செயல்கள் அவரின் உள்ளத்தை வருத்தினவாம். மண்ணாசையால் மாண்ட கௌரவர்களின் இறப்பு அவர் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தினவாம். அப்படியே அந்த மகாபாரத இதிகாசத்தை தமிழில் வில்லி பாரதம் என முழுதாய் மொழிபெயர்த்ததுமே வில்லிபுத்தூரார் தன் சொத்து முழுவதையும் தன் தம்பிக்கே அளித்தாராம். பின் மன்னனிடம் அந்நூலை சமர்ப்பித்து தன் வழக்கை திரும்ப பெற்றும் கொண்டாராம். இப்படியாய் வரபதி ஆட்கொண்டான் மன்னனின் சாமர்த்தியமான முயற்சியால் வில்லிபுத்தூராரால் நமக்கு கிடைக்கப் பெற்றதே தமிழ் மொழி வில்லிபாரதம் என கூறுகின்றன சில வரலாற்று கதைகள். எப்படி இருந்தாலும் அக்காலகட்டத்திலேயே உலகின் நீண்ட இதிகாசமாக கருதப்படும் மகாபாரதத்தை எளிய வடிவில் தமிழில் நமக்கு தந்து நம்மை போன்றவர்கள் இக்காலகட்டத்தில் அதை அறிய உதவி செய்த வில்லிபுத்தூராரின் அந்த முயற்சி உண்மையில் போற்றத் தகுந்தது. அதற்கு அந்த புலவருக்கு நன்றிகள். ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த பகுதியில வில்லி பாரதம் எழுதப்படுவதற்கான மூல காரணத்தை பற்றி கேட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.